ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் கலைசார் முடிவு கடந்து உணர்வு கடந்து நிறைவாய் குற்றமில்லாதாய் கருணைமயமாய் விளங்கும் சிதாய நடுவில் இயற்கை உண்மை தலைசார் வடிவில் இன்ப நடம் புரியும் பெருமை தனி முதலே சாகா கல்வி பயிற்றி என்னுள் சார்ந்து விளங்கும் சர்க்குருவே. புலைசார் மனத்து சிறியன் தன் குற்றம் அனைத்தும் பொறுத்தருளி பொன்றா வடிவு கொடுத்து எல்லாம் புரி வல்லவும் தந்து அருள்ஜோதி நிலைசார் இறைமை அளித்தனை நான் பொதுவில் ஞான நீதி எனும் நிறுத்தம் புரிகின்றேன். புரிதல் நீயோ நானோ நிகழ்த்தாயோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. தலைசார் வடிவில் இன்ப நடம் புரியும் பெருமை தனி முதலே. தலைசார் வடிவில் தலைமை பொறுப்பில் இறைவன் இருந்து அண்ட பிண்டம் யாவும் இயக்குகிறார். அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு வடிவில் தயவாக உள்ளார். இது அந்த ஆன்மாவில் வெளிப்பட்டு ஜிவகாரண்யம் செய்ய செய்ய இன்ப நடம் புரியும் பெருமைக்குரிய தனி முதல் எது என அந்த ஆன்மா அறியும். சாகா கல்வி பயிற்றி என்னுள் சார்ந்து விளங்கும் சத்குருவே. சாகா கலைநிலை தலைத்திடு வெளியனும் ஆகாயத்தூளிர் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்து என்னை மேலேற்றிய அறவாளி யாம் தனிய அருட்பெருஞ்சோதி. அறமாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கம் நாம் நின்று செயல்பட செயல்படதான் நமக்கு ஆற்றல் கூடி இந்த இறை அக அனுபவம் நமக்கு விளங்கும். இதனை அகவலிலே சாவா நிலையது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சற்குருவே. இனி பிறவா நெறி எனக் கழித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே என்கின்றார். மரணப் பெரும்பிணி வாரா வகைமிகு கரணப் பெருந்திரள் காட்டிய மருந்தே. சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் என்கின்றார். சாகா கல்வி அறம் மீறாது நம் நம் வாழ்க்கையில் நம் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை தடைபடாது காலம் உள்ளவரை ஜிவகாருண்யம் செய்து இறைவனின் தயவால் நம் உள் நிகழும் தயவு அக அனுபவம். புலைசார் மனத்து செறியின் தன் குற்றம் அனைத்தும் பொறுத்து அருளி பொன்றா வடிவு கொடுத்து எல்லாம் புரிய வல்லவும் தந்து அருஜோதி நிலைசார் இறைமை அளித்தனையே. புலைசார் மனத்து இறைச்சியால் ஆன அசுத்த உடம்பு, அதில் உள்ள காற்றின் இயக்கமாகிய மனம் மிக மிக அசுத்தமான நிலையில் தேவையானவற்றை எண்ணி அது கிடைக்கப்பெறாத போது, அது கிடைக்காத போது பலவிதமான தீய எண்ணங்கள் உண்டாகிறது. அவ்வளவையும் பொறுத்து அருளி எப்படியாவது இவர் ஜீவகாருண்யம் செய்து மனதின் ஆற்றல் அறிவுடன் கூடி ஆன்மா பிரகாசம் அடைந்து அறிவு பேரறிவாக எல்லாம் செயல்கூடிய வல்லமும் பெற்று அருஜோதி நிலைசார். கடவுள் அனாதி, கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதியாக உள்ளது. அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல், அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாரன் என்பது ஜீவர்கள் தயவு. நம் பெருமான் கோடான கோடி ஏழைகள் பசி போக்கியதால் அவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் இறைவனின் உபகார சக்தியால் அருட்ஜோதி ஆன்மாவில் கூடியது. அறிவு பேரறிவானது. அதனால் பெற்றேன் என்றும் இரவாமை என்கின்றார் நம் ஐயா. நான் ஞான நீதி எனும் நிறுத்தம் புரிகின்றேன், புரிதல் நீயோ நானோ நிகழ்த்தாயோ. ஆதியும் அந்தமும் இல்லாத அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைவுங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன். இது நீவீர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செல்லும் வீதி. நிறுத்தம் என்பது அவர் செய்யும் செயல், காற்றின் இயக்கம். அருட்பெருஞ்சோதி இயக்க அண்டபிண்டம் யாவும் அனாதியான காற்றால் இயங்குகிறது. நீ கூறியபடி நான் செயல்பட்டு உன் நிலையை அடைந்ததால் இந்த செயல் யாவும் உன் செயலா என் செயலா என எனக்கு தெரியவில்லை, தெரிவித்தருள்க என இப்பாடலை பதிவு செய்கின்றார் நம் குருநாதர். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.